சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம தேவாத் பரோ நகசி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யாக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்று சதய நட்சத்திரம் இரவு பத்து பதினாலு வரைக்கும், திருதியை திதி காலை பத்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும், பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்று கடக ராசிக்கு சந்திராஷ்டம நாள். பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் பன்னெண்டில் இருக்கார். ராசியை சனி பகவான் பார்க்குறாரு. ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏற்கனவே உங்கள் மூடு இன்றைக்கி சரி இருக்காது. அதையும் தாண்டி அடுத்தவங்க உங்களை குழப்பிடுவாங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. ஆனால் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். தொழில் ரீதியாக சிறப்பாக செல்லும். உத்தியோகத்துலேயும் சரி, எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் மேலதிகாரி சக ஊழியர்கள் பாராட்டக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். தொழிலுக்காக செலவு பண்ணுவீங்க. அதாவது சொந்த தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக, விரிவுபடுத்துவதற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விபரீத ராஜயோகங்களை அனுபவிப்பீர்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் சொத்து பத்துக்கள் ஒரு சிலர் வாங்கக்கூடிய ஒரு நாள், இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. மொத்தத்தில் பணம் பல வகையில் வரும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை அதான் ரொம்ப முக்கியம்.
சனி பகவான் பொறுத்தவரையிலும் வக்கிரமாக இருக்கிறதால யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வெளியூர் வெளிமாநிலம் செல்ல நினைப்பவர்கள் தாராளமாக செல்லலாம். ஆனால் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த சின்ன திரையாகட்டும், பெரிய திரையில் பணிபுரிபவர்களாகட்டும், இல்லை அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க எல்லோருக்குமே இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள், சாதிக்கக்கூடிய ஒரு நாள். குறிப்பாக ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பிர பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய நாள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.